நேத்திக்கு நைட்டு ஒரு சிடி பப்பி வந்து ஒரு பார்க்கில் இருந்து எடுத்தோம். இமீடியட்டாக ஹாஸ்பிட்டல் எடுத்து போக முடியல. இன்றைக்கி மார்னிங் தான் எடுத்துகிட்டு போனோம் ஹாஸ்பிட்டலில். செக் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டம், கிரிட்டிக்கலாக இருக்குது, ஸோ ட்ரை பண்ணலாம், ஆனால் வந்து வேறு அந்த டாகோட மிக்ஸ் பண்ணி வச்சாலும் மற்ற டாகுக்கும் வந்துரும்னு சொன்னாங்க. ஸோ கஷ்டப்பட்டு மெடிசன் எல்லாம் கொடுத்து 2 டைம் வச்சு பார்த்துக்கலான்னு ட்ரை பண்ணுச்சு. ஆனாலும் வந்து அந்த டாக் வந்து இறந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கெனைன் டிஸ்டம்பர் அந்த மாதிரி இருக்கிற பப்பீஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாகவே அதுக்கு இந்த ஸ்டேஜ் 1ங்கிறது வந்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி பூளை வரும், ஒரு காஃப் வரும். அந்த மாதிரி இருக்கும்போதே அதை எடுத்துகிட்டு போய் காப்பாற்றினோன்னா ஈஸியாக அதை காப்பாற்றிடலாம். இல்லைன்னா செகண்ட் ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா ஃபிட்ஸ் வந்துடும், நியூரல் டேமேஜ் ஆகிடுறக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் என்ன தான் கஷ்டப்பட்டாலும் அந்த டாகு பொழைச்சாலும் அதுக்கு நியூரல் டேமேஜோடவே தான் அது லைஃப் லாங் இருக்கும். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி பப்பீஸு காப்பாற்றுற ட்ரை பண்ணுங்கள். இல்லை வேக்சினேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி பப்பீஸ் இருக்குது உங்கள் ஏரியாவில் அப்படின்னா.